வணக்கம். வெப்துனியா செய்திகள். அதிமுகவை கைப்பற்ற துடிக்கும் நடராஜன், சசிகலா புஷ்பா குற்றச்சாட்டு. இலவச இன்டர்நெட் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் மத்திய அரசுக்கு பரிந்துரை. ரஷ்ய தூதர் துருக்கியில் சுட்டுக்கொலை. சென்னை சேப்பாக் மைதானத்தில் இந்திய அணி சாதனை. விரிவான செய்திகள். முன்னாள் முதல்வர் Jayalalithaa வை சதி செய்து சசிகலாவின் குடும்பத்தினர் கஸ்டடியில் வைத்திருந்ததாகவும் அவரை விசாரிக்க வேண்டும் எனவும் இது தொடர்பாக சிபிஐ விசாரணை வேண்டும் எனவும் கூறி சசிகலா புஷ்பா தற்போது மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து மனு ஒன்றை அளித்துள்ளார். முன்னாள் முதல்வர் Jayalalithaa வின் மரணத்தில் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான மக்களிடத்தில் சந்தேகம் உள்ளது. அவரது மரணத்தில் உள்ள சந்தேகங்களை வெளியே கொண்டு வர வேண்டும். தற்போது அதிமுகவை கைப்பற்றும் முயற்சியில் சசிகலாவும் அவரது கணவர் நடராஜனும் திட்டமிட்டு இறங்கியுள்ளார்கள் என்று சசிகலா புஷ்பா தெரிவித்துள்ளார். ரொக்கமில்லா பரிவர்த்தனையை ஊக்குவிக்க இலவச இன்டர்நெட் சேவையை அளிக்க வேண்டும் என்று TRAI பரிந்துரை செய்துள்ளது. 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்ட பின்னர் ரொக்கமில்லா பரிவர்த்தனையை மத்திய அரசு ஊக்குவித்து வருகிறது. இதற்காக நிதி அமைச்சகமும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகமும் இணைந்துள்ளது. இந்நிலையில் மத்திய அரசு வலியுறுத்தும் ரொக்கமில்லா பரிவர்த்தனையை புறநகர் மற்றும் கிராமங்களில் வசிக்கும் மக்களுக்கு பயன்படுத்த முன்வர வேண்டுமென்றால் இலவச இன்டர்நெட் சேவை அளிக்க வேண்டும். எனவே குறிப்பிட்ட அளவு டேட்டாவை இலவசமாக அளிக்க வேண்டும் என TRAI பரிந்துரை செய்துள்ளது. துருக்கிக்கான ரஷ்ய தூதர் ஆண்டிரோ கார்லோவை துருக்கி போலீஸ் அதிகாரி ஒருவர் சுட்டுக் கொன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. துருக்கி தலைநகர் அங்காராவில் நடந்த புகைப்பட கண்காட்சியில் துருக்கிக்கான ரஷ்ய தூதர் கலந்து கொண்டார். அதில் அவர் பேச துவங்கிய போது ஒருவர் துப்பாக்கியால் கண்மூடித்தனமாக சுடத் துவங்கினார். இதில் அவர் உடலின் பல இடங்களில் குண்டு பாய்ந்து பலியானார். இதை ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் கருண் நாயர் முச்சதம் அடித்தது மட்டுமல்லாமல் இந்திய அணி வரலாற்று சாதனை ஒன்றை படைத்துள்ளது. அறிமுக டெஸ்ட் தொடரிலேயே முச்சதம் அடித்த ஒரே இந்திய வீரர் என்ற பெருமையும் முச்சதம் அடித்த இரண்டாவது இந்தியர் வீரர் என்ற பெருமையும் கருண் நாயர் பெற்றார். இந்த போட்டியில் இந்திய அணி தனது முதல் இன்னிங்ஸில் 759 ரன்களுக்கு 7 விக்கெட்டை இழந்து டிக்ளேர் செய்தது. இதன் மூலம் இந்தியா தனது அதிகபட்ச டெஸ்ட் ஸ்கோரை சென்னை டெஸ்ட் மூலம் பதிவு செய்து சாதனை படைத்துள்ளது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil.webdunia.com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.